புதிருக்கு என்ன பதில்? வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெரிய மரமே டேஸ் கவரும். காட்டை, பறவை, காற்றை, விலங்குகளை. சரியான சொல் காற்றை. பெரிய மரமே காற்றை கவரும். சிறுதுளி பெரு டேஸ். துளி, கடல், ஆறு, வெள்ளம். சரியான சொல் வெள்ளம். சிறுதுளி பெருவெள்ளம். வெங்கல டேஸ் யானை புகுந்தது போல. கடைக்குள், கடை வீதிக்குள், கவசத்துக்குள், பாத்திரத்திற்குள். சரியான பதில் கடைக்குள். வெங்கல கடைக்குள் யானை புகுந்தது போல. அழகு கலங்கப்பட்டால் எப்போதும் டேஸ். உதவாது, துலங்காது, முன்னேறாது, தேவைப்படாது. சரியான பதில் துலங்காது. அழகு கலங்கப்பட்டால் எப்போதும் துலங்காது. துச்சனை கண்டால் தூர டேஸ். பிரி, நீங்கு, பின்னிடு, விலகு. சரியான பதில் விலகு. துச்சனை கண்டால் தூர விலகு. முதலில் சிந்தி, பிறகு டேஸ். செயல்பாடு, இறங்கு, பேசு, பரிமாறு.
சரியான பதில் பேசு. முதலில் சிந்தித்து பிறகு பேசு. அதிகம் கத்தும் டேஸ் அதிகம் தின்னாது. கழுதை, குதிரை, பசு, நாய். சரியான பதில் கழுதை. அதிகம் கத்தும் கழுதை அதிகம் தின்னாது. நல்ல டேஸ் சிறந்த புத்திமதி. புத்தகம், உதாரணமே, எடுத்துக்காட்டு, அறிவு. சரியான பதில் உதாரணமே. நல்ல உதாரணமே சிறந்த புத்திமதி. வல்லவனுக்கு டேஸ் ஆயுதம். மண்ணும் சிறு குச்சியும் புல்லும் கல்லும். சரியான பதில் புல்லும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அரண்டவன் கண்ணுக்கு டேஸ் எல்லாம் பேய். பார்ப்பது, தெரிவது, தெரியாதது, இருண்டது. சரியான பதில் இருண்டது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டது எல்லாம் பேய். செல்லா காசு திரும்பியே டேஸ். தீரும், வராது, வரும், போகும். சரியான பதில் தீரும். செல்லா காசு திரும்பியே தீரும். முயற்சி உடையார் டேஸ் அடைவார். குற்றம், இகழ்ச்சி, தாழ்வு, வெறுப்பு.
சரியான பதில் இகழ்ச்சி. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடைவார். உணவு முக்கியம் டேஸ் அதைவிட முக்கியம். கல்வி, தன்மதிப்பு, நடத்தை, செயல். சரியான பதில் நடத்தை. உணவு முக்கியம், நடத்தை அதைவிட முக்கியம். இக்கரைக்கு அக்கறை டேஸ். வளம், செழிப்பு, பசுமை, பச்சை. சரியான பதில் பச்சை. இக்கரைக்கு அக்கறை பச்சை. முட்டாள்கள் டேஸ் முடிவெடுப்பார்கள். முன்னின்று, பின்னின்று, பக்கம் இருந்து, இருக்கும்போது. சரியான பதில் முன்னின்று. முட்டாள்கள் முன்னின்று முடிவெடுப்பார்கள். நல்லதும் வேகமும் டேஸ் அரிது. கிடைப்பது, சந்திப்பது, அமைவது, நேர்வது. சரியான பதில் சந்திப்பது. நல்லதும் வேகமும் சந்திப்பது அரிது. டேஸ் சுளிப்பவனுக்கு நல்வரவில்லை. கை, உதடு, முகம், ஆதாரம். சரியான பதில் முகம். முகம் சுளிப்பவனுக்கு நல்வரவில்லை. அடிக்கிற கைதான் டேஸ். சொல்லும், உதவும், கொடுக்கும், அணைக்கும்.
சரியான பதில் அணைக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும். சரிக்கு டேஸ் பழிக்கு பழி. சரி, தவறு, பிழை, ஒற்றுமை. சரியான பதில் சரி. சரிக்கு சரி, பழிக்கு பழி. டேஸ் இருதரம் கதவை தட்டாது. ஆதாயம், வாய்ப்பு, சந்தர்ப்பம், நேர்பாடு. சரியான பதில் வாய்ப்பு. வாய்ப்பு இருதரம் கதவை தட்டாது. அர்த்தமற்ற பேச்சு டேஸ் பேச்சு. அறிவில்லாத, பொருளற்ற, அடிமுட்டாள், தெளிவில்லாத. சரியான பதில் அடிமுட்டாள். அர்த்தமற்ற பேச்சு அடிமுட்டாள் பேச்சு. சோம்பேறி மனம் போயின் டேஸ். கூட்டம், அறை, இருப்பிடம், பட்டறை. சரியான பதில் பட்டறை. சோம்பேறி மனம் போயின் பட்டறை. மேலிருந்து டேஸ் மறுத்து விடாதே. வருவதை, போவதை, கொடுப்பதை, எடுப்பதை. சரியான பதில் வருவதை. மேலிருந்து வருவதை மறுத்து விடாதே. அந்தியில் படுக்க செல், வைகறையில் டேஸ் எழு. நித்திரை, துயில், உறக்கம், புணர்ச்சி.
சரியான பதில் துயில். அந்தியில் படுக்க செல், வைகறையில் துயில் எழு. உயர்வாக பார் டேஸ் வீழ். கீழாக, தாழ்வாக, அடிப்புறமாக, உட்புறமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய பதிலை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.